இந்த ஜீவிதாவை ஜீவிதா கரவெட்டியிலிருந்து வந்திருக்கிறாள். மூன்று வாரங்களுக்கு முன்பதாக அவள் இங்கே வந்திருந்தாள். அவள் சொன்னாள், என்னுடைய நான் நான் இருமும் போது என்னுடைய வாயிலே அந்த இருமலோடு சளியோடு இரத்தம் வெளியில வருகிறது. இது ஏனென்று சொல்லி வைத்தியரிடத்திலே போய் காண்பித்த போது அவர்கள் பரிசோதித்து அவளுடைய ஈரல நுரையீரல் நுரையீரல் என்ன இருந்தது?
நுரையீரல் கட்டி கட்டியிருந்து
அவளுடைய நுரையீரலிலே ஒரு கட்டி இருப்பதாக கூறிவிட்டு அவர்கள் சொல்லி அவர் கேன்சர் என்று அவர்கள் சந்தேகித்து இவளை கொழும்பு மகரகமை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார்கள். அங்கே போனதும் என்ன நடந்தது?
அங்கே அவங்க பெலிசரா ஹாஸ்பிட்டலில் வச்சு மகரகம அந்த அனுப்புனவங்க.
மகரகமைக்கு அனுப்பினவங்க பாஞ்சு வந்தாங்க.
அப்புறம் அங்கேருந்து நான் வந்தது.
மகரகம ஆஸ்பத்திரிக்கு, வெலிசரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் அங்கே அவர்கள் இரண்டாவது தடவை பரிசோதித்து, வெலிசர ராகமையில இருக்கிறது அந்த ஆஸ்பத்திரியில இருந்து மகரகமை ஆஸ்பத்திரி என்றால் அது கேன்சர் வார்டு. அந்த கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு இவளை அனுப்பின போது அங்கே இருக்கிறவர்களை கண்டு பயந்து அவள் வைத்தியமும் செய்யாமல் அவள் சொன்னாள், நான் ஏசாப்பாட்ட போவன், ஏசப்பா எனக்கு சுகம் கொடுப்பார் என்று அங்கே இருந்து அவள் ஓடி வந்து விட்டாள். அதுக்கு பிறகுதான் அவள் மூன்று வாரங்களுக்கு முன்பதாக இங்கே வந்தாள். அப்படித்தானே? வந்து அவளுக்காக செபிக்கப்பட்டது. கடந்த வாரம் வரும்போது சொன்னால், இப்பொழுது மிகவும் மெல்லிய மெல்லிசாகத்தான் அந்த இரத்தம் வருகிறது, பெரிதாக இல்லை, அது குறைவடைந்து விட்டது. இப்ப இப்படி இருக்கு,
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா.